யார் யார் அம்மா?
ஆயிரம் கண்கள் வேண்டும்.
யார் யார் இதெல்லாம் மயங்கினாங்க?
என் முன்னழகை பார்ப்பதற்கு யார் வந்தாங்க?
முன் அழகை பார்ப்பதற்கு யாரு?
மு க ஸ்டாலின் ஓடி வந்து லைன்ல நிக்கிறாரு.
ஏண்டா மூஞ்சில அடிக்கிற நீ ஒருத்தனாட்டங்குது.
செருப்பால் அடி. நான்
வாஜ்பாய் வந்து போனாரு.
அப்புறம் வேற என்னத்தை பார்த்தாங்க?
என் நடை அழகை பார்த்து நரேந்திர மோடி ஆசைப்பட்டார்.
ஆமா, செத்துருவான்னு கொண்டாந்துடா.
ஏமா
என் இடை அழகை பார்த்து எடப்பாடி பழனிசாமி ஆசைப்பட்டார்.
ஆ
அதான் அவர் போய் சேர்ந்துட்டாரு பழகுது.
அது மட்டும் கிடையாது,
ஐயோ,
என் கோபத்துக்கு ஆளாகினாய் உன் ஊட்டியை கடித்து உன் உதிரத்தை குடித்து விடுவேன்.
ஆ
கஜ கஜா,
அங்க மயிர் இருக்கிறாத்தான் இருக்கிற நூறு எம்எல் தான். நீ என்ன கச்ச கச்சான்னு
உன்னை உன் ரத்தத்தை குடிக்கலாம். எப்படி?
ஆ ஐயோ ஐயோ ஐயோ.
ஏய் ராமதாஸ், ஏய் ராமதாஸ், ஏய் ராமதாஸ், ராமதாஸா, ஏய்
ஏய்,
கண்டிப்பா
இறங்காத கிணத்துல போய் தலைமை விட்டு பழகுறா.
யார் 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 நீ பாத்தியா?
ஒரே இந்த கிணத்துக்கு பாசி அம்மா பாசக்குதியே, கிணறு சுத்தம் பண்ண மாட்டீங்களா?
ஓஹோ,
கண்டிப்பா உள்ள போய் பூந்தியா எப்படி இருக்குது உள்ள?
ஓ ஆ அங்கேயா? அங்க வெறும் தண்ணியா தான் இருக்குது. ஒரே இருட்டாகிற பையா.
அவன் என்னை பா
இருட்டாகுதா?
ஆ
இந்த கம்மியாட்டி சொல்லிருந்தா ஒரு பாக்ஸ் லைட் போட்டிருக்க மாட்டேன்.
அங்கே போக்கஸ் லைட் கட்டுறாங்க.
இருட்டாகுது.
எங்க கட்டுறது? எங்க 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 கம்பெனி நடத்து?
அவன் தான் சொன்னான்.
எங்க கம்பெனி நட முடியும்? இங்க வந்து எங்க கம்பெனி நடத்து?
நீ எல்லாம் எங்க நடுறது இதுல பார்த்தேன்
அடாசி ஒரே கவுல அம்மா கவுல அடிக்குது.
என் மேல அவள் அடிக்குதா வாசனை?
ஆ
ஆமா,
ஆமா,
அதுக்கு தூர் வாரத்தெல்லாம் கிடையாது. நிறுத்திட்டீங்களா?
இல்ல இல்ல இல்ல.
யார் வருவாங்க அதை போய் பின்ன?
ஐயோ நீ தொப்புல தான் கட்டுறிய எதுக்கு?
மாமா பம்பரம் தான் விட்டுடணும் அதுக்காக.
பாலாச்சு பாலாச்சு போது சூடு ரொம்ப ஏத்துற
உனக்கு ஒரு கேடுடா.
அடிக்காஞ்ச மடுக்கம்பல பஞ்சு பதம்பல தூத்து பொண்ணு.
டேய் டேய்,
ஏய்,
ஏமா இந்த பாவாடை எங்கம்மா தச்ச?
ஆஹா,
தார் பாயாட்டங்குது.
ஓ, என்னுடைய பாவாடை எங்க தச்சுன்னு கேக்குறியா?
ஆ
இந்த பாவாடை எங்க தச்ச?
ஆ
ஆ
Bombay tailor, Bombay tailor, Bombay tailor, Bombay tailor.
கையில எடுத்து வைக்கிறாரா?
அந்த டைலர் இந்த ஒரு பாவாடை தைச்சதோடு சரி, மூணு வருஷம் ஆச்சு ஒரு பாவாடை தைக்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ எப்படி இருப்பான் அவன்?
அந்த தச்சு நம்ம வாங்கிட்டு வந்தோன்னே மரண ஆள் போய் சேர்ந்துட்டான்.
ஏமா ஓ இந்த ஜாக்கெட் யார் தைச்சியா?
உனக்கெல்லாம் பாவாடை தச்சு கொடுத்தா எப்படி இருப்பான்? ராடி தார் பாயாட்டங்குது.
ஏய் ஏய் ஏய்,
நெறி வேற கட்டிங்க தட்டுங்குது.
அவனை தழும்புவா.
எங்க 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 வந்து
அப்படியே திரும்ப, அப்படியே திரும்ப, அப்படியே திரும்ப.
ஆமா, அப்படியே தழும்பு, அப்படியே தழும்பு.
ஏய்,
ஏமா
அந்த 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 அந்த
அது போனால் போகட்டும். ஐயா மேல கை வைப்பாரு.
ஒரு பாசம் தான்.
கை வலிக்குது கை வலிக்குது மாமா.
அது அதுக்கு தான் சொல்றாங்க.
ஏய்
கை மூடிக்கலாம் இருக்கலாமா?
நம்ம எனக்கு இது பொம்பளை வேலை தாண்டி.
உங்களை மலைக்கு போட்டியில
அதான் வேற வேலைடா.
ஏ ராமதாசா, இந்த பாப்பாவை நீ அழகாத்தான் தூக்கிட்டுனா நீ எத்தனை வருஷம் ஆட்டாரு அத்தனை வருஷம் சம்பளத்தை நீ தரான்.
ஓ ஆ ஏன்டா புண்ணி ஆட்டாடுற போய் சேர்றான்ற அத போய் நான் தூக்குறேன்.
தாய் பத்து வருஷத்துக்கு முப்பத்தி ரெண்டு இருபது லட்ச ரூபாய் சம்பளம் இன்னைக்கு தரான்.
ஒரு சின்ன காசு வேண்டாம் எப்பா.
அது தூக்கிட்டுனா நீ தரியா?
லப்பர் பந்தாட்டு எகிரி போவேன் நான் என் மேல விழுந்தனா
சரி, அந்த பாப்பா தூக்கிட்டா நீ தரியா?
என்னை தூக்கி வானம் விடுறாள் உணவு.
ஏய், அது போனால் போகட்டும்.
ஓ ஆமாயம்மா பார்த்தேன்.
சபையை பார்த்தாயா? எப்பேர் பெற்ற சபை?
திருவாகிய மகாலட்சுமி ராஜ்யம் சபை.
திருவாகிய மகாலட்சுமி ராட்சமர்த்திய சபை.
ஆமாயம்மா.
இப்பேர் பெற்ற சபையின் முன்பாக வந்தபோது என்னை உற்று நோக்கி பார்த்தால் உன்னுடைய ஒரு வெறுகும் கருவினாலே என்னை உற்று நோக்கி பார்த்தால் இன்னார் இனி அழைத்து ஏதாவது
ஆ ஆ ஆ ஆ உன்னை பார்த்த உடனே நான் கொல்லி காட்டினோனா பேச சட்டங்குது. ஏமா கொல்லி காட்டினோனா பேச சட்டங்குது.
ஹாய் கொஞ்சம் பேசிச்சான்.
ஆமா.
என்னை பார்த்து, என் அழகை பார்த்து
ஆ ஐயோ ஆஹா
ஒளிபிருக்கும் கருவினாலே
விளக்கம்.
என் பொண்டாட்டி சாணி தடி அனுப்பி.
சாணியா நான் இன்னாத்த நான் இன்னாத்த கேட்கிறேன்.
என் பொண்டாட்டி சாணி தடி அனுப்பி
உன் பொண்டாட்டி என்ன?
எங்கெங்கயா படுத்துறா எப்போ
எங்க பண்றல அது மண்டையில அடிச்சுக்கிட்டு
ஏய்
அடிப்புனா மண்டா மண்டா ஏமா
அடிக்க கூடாதுன்னு பாக்குறேன். என்ன ஏசு நோய் பிடிச்ச மாதிரி இருக்கிற ஐநூறு வந்து ஒரு வருஷம் ஆய்
இதா
ஆய்
லப்பர் பந்தாட்டி எங்கிருந்துடா?
களை ஓட்டல களை ஓட்டல அடிக்கிற மாதிரி இருக்குதா?
ஏமா உன் விளக்கம் உன் வாயில சப்பு
ஆய் வாயல
ஹலோ,
சப்புதான்.
செப்புதல்
இந்த கோமத்தை முன்ன மிச்சி மடக்கி வெளி தூக்கி நிற்குது.
ஏய் இருக்கட்டும்.
நீ கோமத்தை தானே கேட்டு நிற்கிறப்பா.
அது சதா சதா
மத்த மத்த வேஷம் மத்த மத்த வே
ஓ,
சதா.
வேஷம் வந்தா
சதை அப்படி தூக்கி நிற்குது.
ஆ
மத்த மத்த வேஷம் வந்தா கிட்ட வர மாட்டான். நான் ஒரு ஆள் தான் இழப்பேன் உனக்கு. ஆமா, செத்த நேரம் வண்டி வேற நேரம் ஆகி போய் செத்த நேரம் வந்து வரைஞ்சித்தப்பான்னு போன எடுத்துல வண்டி எடுங்க கிளம்பிடுவான். ஏய் திருக்கோளூர் போட நீ வந்தா வராட்டி போன வீட்டுக்கு கிடச்சி ஓட்டுவான். ஏய்
இவ்வளோ பெரிய பிள்ளையாரு பிள்ளையா?
ஆ ஆ ஆ சரியா.
ஆ
பார்ப்போரனை வணங்க அங்கி கொழுவதாகினே அங்கி கொழுவதாகினே
அம்மா வாய் தந்த உடனே கப்புன்னு உண்ணும். என்னத்தா தாள மத்தளத்தெல்லாம் உண்ணும்.
ஏய் தேவியா, ஒரு பக்கம் கறந்தாக்க இந்த சாமிகளுக்கு பூரா டீ வச்சிடலாம் மூணு நாளைக்கு டூர்ல.
நெறி கட்டிங்க
என்னை பார்த்தால் உனக்கும் கோட்டையம் பால் தரக்கும்.
ஆ
என்ன லோன் மாடு என்ன பால் கறந்து டீ
சொல்ல முடியாது. இல்லையம்மா, நான் ஆ ஆ திறக்கணும் பயமா இருக்குது.
என்னை பார்த்து பேசு. கை கட்டு கை கட்டு.
என் பொண்ணு
வேற எங்க கை போகுது என்ன காரணம்?
ஏய் ராம்தாசா, அந்த பால்ல தான் தரப்புலிங்க குடிப்பாரான் டூர்ல.
ஓ சரி கூட்டிட்டு மாலை போட்டுக்கிறாரு, அவரு என்ன போடுவாரு?
டேய், அப்படி மகிஷாசுரனுடைய தங்கை மகிஷி மகிஷி மகிஷி.
ஓ ஆமா தங்கை மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி
எங்களுடைய நாடு என்ன நாடு?
சுடுகாடு.
டேய் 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 டேய், இப்படி வா.
உன் மேல ஒரு கண்ணு, நீ தாண்டா மொற பொண்ணு.
என்னை பார்த்தா போதும் என் அப்படியே மகடே தந்தன பாடி ஆயிடுவேன்.
அது காலு பேசியோட போயிருக்க நீ.
பாரு.
உன் கை பேசுதான் என் உடம்பே, உன் காய் பேசுதான் என் தலையே.
ஓஹோ, டேய் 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 டேய், நான் நின்னு மூத்திரம் விட்டனா தம்பி, நீ பொன்னையார் போய் சேர்ந்துருக்க.
ஓ ஆ அது எனக்கு நல்லாவே தெரியுமா.
என் மேல ஆசைப்பட்டா நீ எங்கெங்க போய் சேர்ந்துட்டான்.
ஐயோ நான் அஞ்சு மணி நேரத்துல வேணாம்.
பாரு,
அதே
சொல்லு சொல்லு.
மகிஷாசுரனுடைய தங்கை.
மகிஷாசுரனுடைய தங்கை ஆன்ஸ் வெளி தெரிஞ்சு பாரு.
ஏய், மகிஷாசுரனுடைய தங்கை மகிஷி.
ஓ தங்கை எந்த கம்யூனிட்டி உனக்கு ஜாயிட்டு தச்சு கொடுத்தானோ?
எங்களுடைய வனம், எங்களுடைய வனமோ கரிமலை.
ஆ ஆ கரிமலை கரிமலை ஆண்டு மகிழ்ச்சி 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 மகிழ்ச்சி.
அந்த கரிமலை ஆண்டு வரக்கூடிய மகிஷி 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 மகிஷி. ஏய் தம்பி, எங்கள் முதல் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட குலம் எங்களுடைய குலம் அரக்கர் குலம்.
ஓ ஆமா சூத்துக்காயிர குளம், அரக்கார் குளம்.
அந்த அரக்கர் குலத்திலே வந்த மகிஷாசுரோட தங்கை.
ஆமா மகிழ்ச்சி.
எங்கள் முதல் இருக்கக்கூடிய தாரகன், சிங்கமுகன், பானுகோகன், அஸ்வாமுகி.
ஆமா தாரகன், சிங்கமுகன், மானுகோபன், அஸ்வோமு.
யாரு இருக்கா? எங்களுடைய அத்தை, எங்கள் குலத்திலே பிறந்தவர்கள்.
ஆமாம்மா. அக்குள் தூக்காத அப்படின்னு சும்மா வர மாதிரி.
அஸ்வாமுகி எப்பேற்பட்டாலும் தெரியுமா?
எப்பேற்பட்ட ஆளு?
பிரம்மனிடத்திலே வரத்தை வாங்கினவள். டேய் டேய்,
மாடு ஒண்ணு பார்த்தனா எங்க கீழே தெரியாது. மாடு கட்ட மாடு.
தம்பி ஏ இப்படின்னா ஒரு வண்டி வந்து போகுது.
ஆமா ஹே
கம்மிரு கம்மிரு நண்டு கிண்டுங்க மேயம்.
மாடு பா அப்புறம் பார்த்தோன்னே மாடே நின்று மாடு ஒன் மைல் ஒண்ணு கூட்டுமாக்கா நல்லா இருக்கும்.
அப்படி அரக்கர் வம்சத்திலே பிறந்து இந்த பாவிய தேவர்களாகப்பட்டவர்கள் எங்கள் மூதாதையரை கருவறுத்து விட்டார்கள்.
ஆமா ஆமாமா. ஆஹா, கருவாழ்த்தார்கள்.
அதனால வேண்டி அன்றைய நாள் முதல் இன்றைய நாள் வரை அரக்கர்களுக்கும் தேவர்களுக்கும் பகை.
ஆ ஆ ஆமா ஆஹா ஆமா ஆஹா ஆமா.
என் அத்தை சொன்ன பத்தியா, அசோமுகி எப்பேர் பட்டவள், ஒரு முக்குக்கு மூன்றரை கோடி பிள்ளையை பெற்றெடுக்கக்கூடியவள்.
எப்பேற்பட்டாலு ஓய் அப்பா.
அப்பேர் படுத்தவளை இந்த பாவிய தேவர்கள் மடித்து விட்டார்கள்.
ஆ
அதிலே இருந்து தேவர்களை கண்டாலே அதாவது செய்வது ரிஷி முனிவர்கள் அந்த கானகத்திலே யாகம் செய்யும் பொழுது பெருத்த மலையை பார்த்து இரு மலைகளிலே காலை தூக்கி வைத்துக் கொண்டு திருநீர் விட்டு அந்த யாகத்தை அழிப்பது வழக்கம்.
ஆ ஆஹா ஆமா ஆ ஆமா. ஒரு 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 தண்ணி தாலி மூத்திரம் ஒரு பழுது உனக்கு.
அப்படி இருந்தாலும் காலம் பொன் போன்றது, கடமை கண் போன்றது.
ம்.